உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம யாரை பேச போறோம் அப்படின்னா, இந்த திராவிட காந்தி, அதாவது திருமுருகன் காந்தின்னு சொல்லிக்கிட்டு தமிழோட நம்ம முப்பாட்டனோட பேரை வச்சுக்கிட்டு இந்த நாய் செய்யற வேலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான வேலை. முதல்ல இந்த நாயை விமர்சனம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த நாய் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு, இந்த நாய் எப்படி இருந்துச்சு, எப்படி என்னென்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்குங்கிறத நம்ம பேசிடுவோம். அதாவது ஈழப்போர் நடந்துட்டு இருக்கு 2009 காலகட்டம், 2008ல. அப்போ வந்து சில 10ஓட 11ஆ இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா அது திருமுருகன் காந்தி. அப்போ வந்து அந்த வெறி கொண்டு இருக்கும் பொழுது இவர் ஈழப்பற்றாளர் மாதிரி தமிழர்களுக்கு வந்து குரல் கொடுக்கிற மாதிரி செயல்பட்டாப்புல. அதாவது முதல் முதலா வந்து சென்னை மெரினா கடற்கரையில சில ஆர்வமிக்க இளைஞர்கள் வந்து ஒரு அமைப்பா செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி அங்க சேர்ந்தாங்க. அப்ப வந்து அந்த கூட்டத்துல பேசி முடிவெடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா, முள்ளிவாய்க்காலோட நினைவா வந்து மே 18 இயக்கத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன காரணமோ என்னமோ தெரியாம இந்த திருமுருகன் காந்தி, மன்னிக்கணும், இந்த திராவிட காந்தி என்ன வேலை செய்யறாரு அப்படின்னா அதை மே 17 இயக்கத்தை மாத்தினாரு. யாருடைய அழுத்தம்னு தெரியல, இப்படி தொடர்ச்சியா இருக்காரு. அதன் பிறகு இவர் என்ன வேலை செய்யறாரு அப்படின்னா, அதாவது 2011 காலகட்டத்துல ஜெனிவால ஒரு நிகழ்வு நடக்குது. என்னன்னா ஐநா சபை நடக்கும் பொழுது அங்க வந்து இந்த மே 17 சார்பா வந்து ஒரு இது கொடுக்கணும், கடிதம் ஒண்ணு கொடுக்கணும். அந்த கடிதத்தை கொடுக்க யார் வந்து முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா, இவங்க அமைப்பு சார்ந்து யாரும் போக கிடையாது. நாம் தமிழர் கட்சி தான் அண்ணன் பாக்கியரசனோட மூலியமா அங்க இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் வந்து அவர் பிளான்ஸ் செஞ்சுட்டு இருந்தவர், அவரை கூப்பிட்டு அந்த ஜெனிவால அவர் கலந்துருக்கிறதுனால அவர்கிட்ட கொடுத்து அந்த கடிதத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி செஞ்சாங்க. ஆனா அப்பவே தெரியும் வந்து ஒரு தெருப்புரிக்கி நாயி, இது முளமுறை நாக்கி முடிச்ச வைக்க நாயி இந்த வேலையை செய்யாதுன்னு. இப்படி நாம் தமிழர் கட்சி இந்த ஆளுக்கு உதவி இருக்கு, எப்படி இவரோட இயக்கத்துக்கு உதவி இருக்கு, தமிழர்களோட நலன் இருக்காருன்ட்டு. ஆனா அது உண்மை கிடையாது, அது காலப்போக்கில் வெளிச்சத்துக்கு வந்தது. அதே போல லயோலா காலேஜ்ல வந்து லயோலா மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்களோட மூலியமா சில அமைப்புகள்லாம் உருவாடுத்தது. எப்படின்னா இந்த ஈழப்போருக்கு அப்புறம் ஒரு அமைப்பு உருவாக்குனது. அந்த அமைப்புகளை வந்து களைச்சுட்ட வேலையை யார் பார்த்ததுனாலும் இந்த திருமுருகன் காந்தி, இது உண்மை. அதே போல திருச்சியிலிருந்து சென்னை வரைக்கும் மிதிவண்டியிலேயே பயணம் பண்றாங்க. அப்படி அந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து போறாங்க. அந்த வந்து முழு பேரையும் வந்து மதிமுக யாரையே வைகோவுக்கு வந்து கொண்டு போய் கொட்டியது, அப்படியே திசை திருப்பியது யாருனாலும் அவங்களோட உழைப்பை திசை திருப்பியதும் அந்த திருமுருகன் காந்தி. எப்படி அந்த திருச்சியில இருந்து போறாங்க பாருங்க, அதோட உழைப்பை திசை திருப்பி அதோட பேர் புகழ மதிமுக கொடுத்துட்டாங்க. இது போல கேவலமான வேலையை செய்யறது யாருனாலும் இந்த திராவிட காந்தி, அதான் சிறப்பான பேரா இருக்கும் இந்த திராவிட காந்தி. அதே போல மாணவர்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கணும்னு சொல்லி செஞ்சப்ப அதுக்கு வந்து இடத்த வந்து மதிமுகவோட தாயகத்துல தான் அது இருக்கக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய தாயகமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் செயல்படணும்னு சொல்லி போராடினாரு. அதை எதிர்த்து நம்ம மக்கள் கேள்வி கேட்டதுக்கும் வேணா நீங்க ஒரு இடத்த சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி நக்கல் செஞ்சாரு. அதை முழுக்க முழுக்க தன்னெழுச்சியா வந்து மாணவர்கள் வந்தது அனைத்தையுமே மதிமுக கொண்டு போய் புகழ் சேர்த்தது யாருன்னா இந்த திருமுருகன் காந்தி. அதன் பிறகு தொடர்ச்சியா என்ன நடக்குதுன்னா, மீத்தேன் அதை பத்தி ஒரு ஆவணப்படம் வந்து எடுக்கிறாங்க. அது வந்து எப்படின்னா, அந்த மே 17 இயக்கத்தில் இருக்கக்கூடிய சரவணன் தங்கப்பன் அப்படிங்கிறக்கூடிய அவரோட ஒருங்கிணைப்புல அந்த படத்தை எடுக்கிறாங்க. அதை எடுத்து அந்த படத்தை வெளியிடும் பொழுது அதோட கடைசியா படம் எடுத்து முடிக்கப்பட்ட பிறகு அதோட முழு முழு அர்ப்பணிப்பும் எங்க போச்சு அப்படின்னா மதிமுக கொண்டு போய் சேர்த்தது யாருனாலும் இந்த திருமுருகன் காந்தி தான். இப்படி முழுக்க முழுக்க மனவாடு அவர்களுக்காக வேலை செய்யக்கூடிய, அவர்கள் ஆட்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஆள் யாருன்னா இந்த திருமுருகன் காந்தி. அதாவது இவர் வந்து ஒரு NRI ஒரு அக்கௌண்டா தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எப்படின்னா, பெரிய பெரிய கட்சிகளே வந்து பணத்துக்கு தடுமாறிட்டு இருக்கும் பொழுது திசை அப்படின்னு சொல்லி கூட ஒரு பத்திரிகையும் நிமிர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிப்பத்து துறையை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பணங்கள் கையாடப்பட்டது. அது மூலியமா வந்து நிறைய வேலைகளை செஞ்சு பொழைச்சிட்டு இருந்தாப்புல இந்த திருமுருகன் காந்தி. அது மட்டும் இல்லாம மே 17 இயக்கத்துல தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களை தொடர்ச்சியா வெளியேற்றினாரு. இது போல வேலைகளை செஞ்சது யாருனாலும் இந்த திராவிட காந்தி. இப்படி தமிழ் தேசம் பேசக்கூடிய சீமான் அவர்களை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சீமான் தான் இவருக்கு வந்து வாழ்வியல், சீமான் தான் இவருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, அவருக்கு சோறு போடக்கூடிய ஒரு ஆசான். இப்படி வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா சீமான். இல்லைன்னா திருமுருகன் காந்தி வந்து சோத்துக்கு பிச்சை எடுக்கணும், திராவிட நாய்கள் போடுற எலும்பு துண்டை தின்னக்கூடிய வேலையை செய்ய வேண்டியதுதான் அந்த திருமுருகன் காந்தியோட வேலை. இப்படி மே 18 17ன்னு சொல்லி 18ன்னு வைக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை மே 17ஆ மாத்தி இந்த திராவிட அழுத்தத்தினால இந்த மதிமுகவோட கூட்டணி செய்துக்கிட்டு மதிமுகவுக்கு பின்புலமா ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இப்படி இந்த வேலை செய்யக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி தமிழர்களுக்காக தான் குரல் கொடுக்கிறாரு, தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறாரு அப்படின்னா அது நம்மளோட முட்டாள்தனம். பெரியாரை அண்ணன் சீமான் விமர்சித்தார்னா பெரியாரை விமர்ச கருத்தியல் ரீதியா மோதணும். அதை விட்டுட்டு சின்ன புள்ளத்தனமா நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னா அடி வாங்கிட்டு போறது, மண்டை உடஞ்சு போறது யாரு அப்படின்னா இந்த திருமுருகன் காந்தி. அது மட்டும் இல்லாம 33 இயக்கம், 18 பேர் கொண்ட 33 பேர் 33 இயக்கமும் செருப்படி வாங்கிட்டு போறது நிச்சயம் உறுதி. இப்படி கேவலமான வேலைகளை கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியாமல் நான் உன் வீட்டுக்கு கல் விடுவோம், உன் வீட்டுக்கு வந்து அது விடுவேன் இது விடுவேன்ட்டு வர்றதெல்லாம் கேவலமா இல்ல. அப்ப யாருக்காக அவர் வேலை செய்யறாரு அப்படின்னா இந்த திமுக அரசுக்காக வேலை செய்யறாரு. மதிமுக ஏதாவது ஒண்ணு, மதிமுக அதாவது உண்மையிலே மானமும் ரோஷமும் மதிமுக மேல வச்சிருந்த இந்த திராவிட காந்தி இவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா மதிமுக ஐயா வைகோ சொன்னார்ல, திமுக நான் கூட்டணி சென்றால் என் கல்லறை கூட என்னை மன்னிக்காது அப்படின்னார்ல. இப்ப என்ன டேஸுக்காக ஐயா போனீங்க? எம்பி சீட்டு திருச்சியில உங்க பையனுக்கு துரை வைகோ வாங்கி கொடுத்தீங்க. இதை நாண்டுகிட்டு இந்த கேள்வி அவன் கேட்டிருக்கணும்ல. உண்மையிலுமே ரோசம், மானம், வெக்கம், சூடு, சொரணை, தின்பது சோறுதான், நரவுள் கிடையாது, மனித கழிவு கிடையாது, சில பன்றிகள் கழிவு கிடையாது, குறிப்பா திமுக காரன் போற கழிவு கிடையாது, சோறு தான் அப்படின்னா இந்த நாய்க்கு அறிவு இருக்கணுமா இல்லையா? தமிழ் தேசம் பேசக்கூடிய தமிழர்களை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன? பெரியார் இதை செய்தார் என்றால் பெரியார் இதை செய்தார், செய்யவில்லை என்று நீ நிரூபி. இதனை அதுக்கான வாதங்களை வை, அதுக்கான பேச்சுகளை வை. அதை விட்டுட்டு வீட்டை முற்றுகை, இவர் வந்து பெரிய இவர் மாதிரி, அவருக்கு மாப்பா பாண்டியனா அவங்களுக்கு இவங்க பாண்டியனுக்கு வந்து இவங்க பேர் வச்சுக்கிறாங்க பாருங்க, யாரோட பேர் யார் வச்சுக்கிறாங்கன்னு. இவர் தோழரே அவர் தோழரே, என்ன தோழரே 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 அறிவுட்ட பழுவலா. ரெண்டு பேருமே ஒரு எச்ச நாயி ஒரு பேசிக்கிட்டு இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்காக உயிரை கொடுக்குறாங்க அப்படின்னா தமிழ் தேசியம் வளரக்கூடாதுன்னு உயிரை கொடுக்கக்கூடிய ஆள் ஏன்னா இந்த திருமுருகன் காந்தி போல ஆட்கள், இந்த திராவிட காந்தி. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செத்த புணமா தான் இருப்பாப்ல. திடீர்னு வந்து சீமான் அவர் பேசிட்டா பொங்கிட்டு வந்துருவாரு. ஏன்னா சில அமைப்புகள்லாம் இந்த தமிழ் தேசியத்துக்காக இந்த கட்டமைப்பு ஏற்படுத்தும் பொழுது இந்த நாம் தமிழர் இயக்கத்துல ஆரம்பத்துல இருந்துட்டு இதுல வந்து அண்ணன் ஆட்டத்துக்கு சேர்க்கல, எட்டி ஓச்சு அமுச்சு விட்டாப்ல. ஏன்னா இவர் வந்து திராவிட கருத்தை பேசக்கூடிய ஆட்களை உள்ள வைக்காதனால வெளியே விரட்டிட்டாரு. இவர் என்ன சொல்றேன்னா, வெளில வந்து நாம் தமிழர் இயக்கம், நாம் தமிழர் கட்சியை வந்து நான் செய்ய வேண்டியது, அதை சீமான் எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு, என்னை வந்து முக்கியமான ஆட்கள்லாம் வெளியே நவுத்தி தானே பெரிய ஆளா காட்டிக்கிட்டாரு. தன்னை பெரிய ஆளா காட்டல, தன் இனத்தை பெரிய ஆளாக, தன் வளங்களை பெரிய ஆளாக, தன் இனத்துக்காக பாடுபட்டவர்களை பெரிய ஆளாக, தன் இனத்துக்காக இனச்சாவடைந்தவர்களை மாவீரர்களாக காட்டியது அண்ணன் சீமான். இதுதானே தவிர வேற எந்த தவறையுமே அண்ணன் வந்து பெருசா செஞ்சதில்லை. அண்ணன் சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா உன்னைய போற ஆட்களை செருப்பு கழட்டி போடா நாயே அப்படின்ட்டாரு. இடையில கூட நீ அடிபட்டு கிடந்தப்போ அடிச்சு வெளுத்து விட்டாங்களே, அப்ப கூட நீ மருத்துவமனையில் இருந்தப்ப உன்னை பார்க்க அண்ணன் சீமான் வந்தாரு. அதுதான் ஒரு மாண்பு. நீ ஒரு கருத்தை எதிர்கொள்ளாம, கருத்தை ஜீரணிக்க முடியாம பெரியார, அதாவது இது வரைக்கும் வந்து அண்ணன் வந்து எதையோ வேலைகள் செஞ்சிருக்காரு, அதெல்லாம் இல்ல. ஆனா பெரியார ஓங்கி வாடான்னு கூப்பிட்டு கன்னத்துல சல்ப்புன்னு வச்சது இந்த பெரியாரசின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிடியன்ஸ். இந்த திராவிடியன்ஸ்க்கு எப்படி இருக்கு அப்படின்னா எரியுது. ஐயோ பேசிட்டான் பேசிட்டான் வச்சுட்டான் தூங்க முடியல. அனுதினமும் சீமான் பாய்ச்சியை பேசிக்கிட்டு இப்ப அணு நொடிகளுமே ஏ நீ ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? போராடக்கூடியவன் கோபம் வருது, பெரியார் மேலே பற்று அன்பு எல்லா இலவும் வச்சிருக்க, நீ என்ன பண்ணிருக்கணும்? இன்னாரம் சீமான் அவர்களை முற்றுகை இருக்கணும், சீமான் அவர்களை எதிர்த்து நீ போயிருக்கணும்டா. நல்ல ஒரு மானமுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தா வீட்டுக்கு போய் நீ செருப்படி வாங்கிட்டு இருக்கணும். நீ அடிக்க வேணாம், செருப்படி வாங்கிட்டு இருந்தா கூட நீ உண்மையாக பெரியாரை நேசித்த, உண்மையான பெரியார் உனக்கு வழிகாட்டி, பெரியார் பெரிய புடுங்கி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா நீ அந்த வேலையை செய்யல. நீ ஒரு 20ஆம் தேதி ஜனவரி 20 அப்புறம் ஜனவரி 22. அப்ப என்ன காரணம்? ஈரோடு இடைத்தேர்தல் வருது, அதை திசை திருப்ப, அதை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து அங்க வந்து அதை பத்தி பேசிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைத்து நீ உள்ள நகர்த்துற. உன்னால என்ன பண்ண முடியும்? உண்மையான ஆண்மகளா இருந்தா அன்னைக்கே கோபமும் வீரமும் எல்லாம் இருந்தா உடனே வந்து வெளிப்பாட காட்டவன் தான் வீரன். உன்னைய மாதிரி மட்டம் தட்டி, அதாவது உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து கக்குறேன் வன்மத்தை கக்குறேன்ட்டு செருப்படி வாங்கிட்டு போறது பேரு வீரம் கிடையாது. இருந்தாலும் உங்களை போன்ற அது ஒரு எப்படி சொல்றது, உங்களோட கூட்டம் அப்படி போல. எப்படி ஒரு கூட்டம்னா திருமணம் கடந்த ஒரு கூட்டம் அப்படி போல எப்படின்னா பின்புறமா தாக்குவோம், ஆற போட்டு அடிப்போம் அப்படின்ட்டு செருப்பா அடி வாங்கிட்டு திரியிறாங்க. பேசாட்டுக்கு உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு தெரிஞ்சிருந்தீங்கனாலே இன்னைக்கு பெரியாரே அண்ணன் சீமான் தொற்றுக்க கூட மாட்டார். ஆனால் கண்டிப்பாக பெரியார் என்ற பிம்பம் கிழிக்கப்பட்ட பிறகுதான் தமிழ் தேசியம் என்று நல்ல ஒரு ஒரு உறுதித்தன்மையோட அந்த இடத்துல நிலைத்து நிற்குங்கிறது உண்மை. அண்ணன் வந்து அதை விரைவா செஞ்சிருக்கணும், இதுவே தாமதம். அண்ணன் சீமான் பெரியாரின் முகத்திரையை கிழிப்பதற்கு ஏன் இவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் எங்களை போன்ற தம்பிகளுக்கு ஒரு மனவேதனை தவிர பெரியாரை கிழித்து விட்டார், பெரியாரை தொங்க விட்டார் அப்படிலாம் கிடையாது. உண்மையிலுமே கொளத்தூர் மணி உட்காந்து பேசிட்டு இருக்கீல்ல, அங்க உட்காந்து ஐயா நீ பேசுறீல, இந்த ஆவணங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்கிறது இருக்கட்டும், நீ எதை வச்சு பேசுன அதை காட்டு அப்படின்னு. ஆவணம் உங்கள்கிட்ட இருக்குல்ல, அப்ப நீ ஒத்துக்கிறீல, இந்த கிருபாங்கிற நாய் அது எங்க இருந்து வந்துச்சு, ஒரு பெண்ணோட பாலியல் வன்கொடுமை பண்ண அந்த நாய், அதெல்லாம் நீ வந்து நாட்டாம பேசி தெரியுது. இதுல வந்து அன்னைக்கு கயல்விழி வந்து வயதுக்கும் இவங்களோட வயதும் பாத்தீங்கன்னா தாங்க ஒரு குழந்தையை திருமணம் செய்த மாதிரி செஞ்சுட்டாரு, ஒரு உதாரண நினைக்கிறவங்களை திருமணம் செஞ்சுட்டாரு சீமான்ட்டு. இதே கேள்வியை நல்ல ஒரு ஆண்மகனாக நீ இருந்தீன்னா, உங்க ஆத்தாளுக்கும் அப்பனுக்கு தான் நீ பிறந்திருந்தீங்கன்னா, இந்த கிருபா நான் என்ன செய்யணும் அப்படின்னா, ஐயா முதல்வர், முன்னாள் முதல்வராக இருந்த கூடிய கருணாநிதியை கேள்வி கேட்டுக்கணும். ஐயா நீங்க தயாளு அம்மாளை கல்யாணம் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதன் பிறகு நீங்க ஒரு அம்மாவை கல்யாணம் பண்றீங்கல்ல, ராசாத்தி அம்மாள், நீங்க திருமணம் செஞ்சது 1966 செப்டம்பர் 23ஆம் தேதி கருணாநிதி அவர்கள் திருமணம் செஞ்சாரு. அப்ப வந்து இவங்க தயாளு அம்மாளுக்கு மூத்த மகனா இருக்கக்கூடிய அழகிரி 1950 பிறந்துட்டாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இரண்டாம் திருமணம், தன் தந்தை இரண்டாம் திருமணம் செய்யும் பொழுது தன் மகனுக்கு வயது 13 வயது. அப்ப 13 வயது தன் பெரிய மகனுக்கு மூத்த பொண்டாட்டிக்கு இருக்கக்கூடிய பிள்ளைக்கு ஆகுது அப்படின்னா, அடுத்தவர் கல்யாணம் பண்றாரு, அந்த அம்மாவுக்கு வயது என்னவா இருந்திருக்கும், அப்ப இரண்டு பேத்துக்கும் இடைப்பட்ட வயது என்னவா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். கிட்டத்தட்ட 40-50 வயதுகள் வந்து கடந்து வந்து திருமணம் செஞ்சிருக்காரு. அது 60 வயதை கடந்து இவர் திருமணம் செஞ்சிருக்காரு. யாருன்னா இந்த கருணாநிதியா இருக்கக்கூடிய கருணாநிதி கிட்டத்தட்ட ஒரு பேரை பிள்ளையா பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணை, அதாவது அண்ணாதுரை, நல்லா அண்ணாதுரை பெரியாரை விமர்சித்து இது பொருந்தா திருமணம் கட்சி அமைச்சிட்டு வந்தாரு. அந்த காலகட்டத்தில் பெரியாரை திருமணத்தை விமர்சனம் செய்தது யாரு அப்படின்னா இந்த கருணாநிதி. திரும்ப விமர்சனம் செய்துட்டு அதே போல வேலை தொடர்ச்சியா செஞ்சது யாருனாலும் இந்த கருணாநிதி. யாருன்னா அம்மையார் அவங்களை கல்யாணம் பண்ணாங்கல்ல, அந்த வேலையை செஞ்சப்ப 1966ல கல்யாணம் பண்றாங்கல்ல, அப்ப பெரியாருடைய கொள்கையை திருப்பி பிடிக்கிறாரு. இதே போலதான் அழகிரி வந்து ஒரு வேலை செய்யறாரு. என்ன செய்யறாருன்னா, அதன் பிறகு வந்து அழகிரி திருமணம் செய்யறாரு. அப்ப வந்து கலைஞரோட திருமணத்தை எதிர்த்தாரு, எதிர்த்து பேசினாரு. பேசின பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, தன் மகளோட கூட படித்த ஒரு பள்ளி, ஒரு கல்லூரி ஒரு பெண்ணை, தன் மகள் வயது உள்ள ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சதா திருமணம் செய்ததோ திருமணம் கலந்த உறவோ இது மாதிரி வேலையில ஈடுபட்டிருக்கிறது யாருனாலும் இந்த அழகிரி தான் அப்படின்னு பேசப்படுது. அப்ப இதெல்லாம் இந்த கிருபாங்கிற அந்த நாய் எடுத்து பேசுது அப்படின்னா, நீ ஒரு மானம் ரோசம் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் ஒரு ஆண்மகன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுக்கலாம். இதெல்லாம் விட்டுட்டு போய் நீ அண்ணன் சீமான் திருமணம் செய்தது மட்டும் இவ்வளவு இடைவெளி காலம் இருக்கு, அவ்வளவு இடைவெளி காலம் இருக்குன்னா உனக்கு எகத்தாலம் எங்க இருக்கு? செருப்ப கலட்டி உனக்கு கவ்வ கொடுத்து சாணியில முக்கி உனையெல்லாம் கொல்லணுங்கிறேன். அப்ப இது போல வேலைகளை செய்யறது யாருனாலும் இந்த திராவிட பன்றிகள், ஐநாக்கள் திராவிட பன்றிகள். திராவிட பன்றிகளுக்கு என்ன வேலை அப்படின்னா, முழுக்க முழுக்க தமிழ் தேசம் பேசக்கூடிய, தமிழ் தேசியம் பேசக்கூடிய எவனையாக இருந்தாலும் அவனை எதிர்ப்பது, இந்த தமிழர்களை அடிமைப்படுத்தி ஆளுவது. அன்னைக்கே வந்து இந்த சோழச்சேர பாண்டியன் 3 பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னா இந்த நாய்ங்க உள்ள வந்திருக்குமா? வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த கொடுக்கு மாதிரி இந்த கொடுக்கு ஆட்டிட்டு இருந்திருக்குமா? இந்த வேலைகளை செய்ய விட்டது எங்கள் முன்னோர்களோட தவறு. அந்த தவறை திரும்ப வந்து இளைய தலைமுறையா இருக்க நாங்க வந்து செய்வோம் அப்படின்னு நினைக்கிறது உங்களுடைய மடத்தனம். இந்த திருமுருகனாந்தி, இந்த திருமுருகன் என்ன இலவோ அவன் பேரை கேட்டாலும் இது எரியுது. அந்த நாய், இந்த கிருபாங்கிற நாய், இந்த புரூட்டஸ் சொல்லக்கூடிய மைனர்னு சொல்லிக்கிட்டு என்ன வயசுக்கு வராத அந்த நாய் சில்கு, இவங்க எல்லாம் என்ன வேலையை செய்வாங்க அப்படின்னா தமிழ் தேசம் பேசக்கூடியவர்களை எதிர்ப்பாங்க. பெரியார பேசிட்டாரு, பெரியார் பேசியதாண்டா பேசினாரு, புதிதா ஒண்ணும் பெரியார ஒண்ணும் பேசல அப்படிங்கிறது உண்மை. இது நீ வழக்கு 70 வழக்கு போட்டிருக்கல நீதிமன்றத்துல எதிர்கொள்ளும் பொழுது அது உண்மை என்னங்கிறது தெரிய வரும். பெரியாரோட வந்து அந்த நூல்களை பார்த்தா தெரிய வரும். இப்ப நம்ம வந்து தமிழக மக்கள் என்னத்தை உணரணும் அப்படின்னா, இந்த திராவிடியன்ஸ் என்னென்ன வேலைகளை செஞ்சாங்க, இந்த திராவிடியன்ஸ்னால தமிழர்களுக்கு வந்து எவ்வளவு வந்து இதாயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் உணரணும். இதே நல்ல ஒரு ஆண்மகனாக இருக்கக்கூடிய இந்த திருமுருகன் காந்தி, இந்த கிருபா, இந்த லொட்டு லொசுக்கு, இந்த பாய்ஸ், இவங்க எல்லாம் என்ன அப்படின்னா ஒரு குற்றத்தை எதிர்த்து தமிழகத்திலே தினம்தோறும் கொள்ளைகள் கொள்ளைகள் கற்பழிப்புகள் நடக்குதா இல்லையா? கொள்ளை கொள்ளை கொலை கொள்ளை நடக்குதா இல்லையா? கற்பழிப்பு நடக்குதா இல்லையா? அதை எதிர்த்து ஒரு அறிக்கை, ஒரு இலவும் இல்லாம ஒரு லட்டு படை வச்சுக்கிட்டு இந்த நாய் பண்ற வேலை ஆத்திரம் வருமா வராதா? நீ வந்து 22ஆம் தேதி நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்புறம் வந்தீங்கன்னா நீ முன் நிக்கிற, எப்படி அங்க போய் ஒளிஞ்ச பாரு, அது மாதிரி ஒளிஞ்சிக்காம நீ போய் முன்னாடி நிக்கிற. எங்க முன்னாடி நிக்கிறனா, இந்த சீமான் அவர்களோட வீட்டை முற்றுகையிடும் பொழுது முன்ன நின்னு நீ போற. ஏற்கனவே வந்து சில நாய்ங்க அடி இருந்துச்சு தெரியுமா, அது போல நீ அடி வாங்குவ. நீ ஒரு நல்ல ஆண்மகனா இருந்தா நீ தானே கூப்பிட்ட, எல்லாத்தையும் கூப்பிட்டீல, நீ முன்னாடி நின்னு வழி நடத்தி கொண்டு போய் சீமான் அவரோட வீட்டை முற்றுகையிடுற. நானும் எப்படா ஜனவரி 22 வரும் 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 வரும்னு காத்திருக்கோம். அங்க அண்ணன் சீமான் இருந்தாலும் இல்லைனாலும் அங்க அடி விழ போறது உண்மைதான் உனக்கு.
தமிழர்கள் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த பெரியாருங்கிற பிம்பத்தை, பெரியார் செய்த சொல்லை, பெரியார் பேசிய பேச்சை அண்ணன் சொன்னனால அவர் இழிவாயிட்டாரு அப்படின்னா அப்ப பேசிய பெரியார் எவ்வளவு இழிவானவருங்கிறத மக்கள் நீங்க தான் உணரணும். அதனால நமக்கான தலைவன் யாருன்னு சரியா தேடுங்க. குறிப்பா ஈரோடு மக்கள் எந்த இடத்துல நம்ம தமிழ் பாட்டன்கள் முடக்கப்பட்டு இது பண்ணாங்களோ அந்த இடத்துல எந்த ஒரு நம்மளோட இனம் சார்ந்தவர்கள் அயலார் ஒரு இனம் வந்து அவர் ஆதிக்கம் செலுத்தி பிரிட்டிஷ்காரர்களை வீட்டுல விட்டு கூத்தடிச்சதா காமாட்சி நாயுடு சொன்ன மாதிரி அந்த வேலையை செஞ்சிச்சோ அந்த ஈரோடுக்கு கேவலமான பேர் போனது. எப்படி வந்து ஈரோடு வந்து பெரிய ஒரு மஞ்சளுக்கு பேர் போயிருந்த நகரம் இன்னைக்கு புற்றுநோய்க்காக மாறி போய் இன்னைக்கு இது போல கண்ட கல்சரையில அங்க குடியேறனால இப்படி ஆகி போச்சு. அந்த ஈரோட்டு இடைத்தேர்தலில் திருப்பி சரியான அடி அடிச்சா சரியா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளை போல இளைய தலைமுறையோட வேண்டுகோள். அதனால ஈரோடு மக்கள் தயவு செய்து வந்து ஒரு கூடுதலா சொல்றோம், கவனமா பார்த்து உங்களுக்கான ஆள் யாருன்னு தேடி வந்து வாக்கு செலுத்துங்க. உங்களை ஆட்டு மந்தையை போல போன வருஷம் நான் வந்து பார்த்தப்ப அடைச்சு வைப்பாங்க, பிரியாணி பொருளை கொடுத்து நீ எங்கேயும் போக உள்ளுக்குள்ளே இருன்னு. ஏன்னா ஊருக்குள்ள போய் நம்ம பரப்புரை பண்றோம்னா ஆள் இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு இவன் வச்சுக்குவான். இது போல வேலைகளை செய்வாங்க. அதனால நீங்க பார்த்து உணர்ந்து ஒரு வேலையை செஞ்சுதான், அதாவது நீங்க அங்க வெற்றி பெற்றுட்டா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்ன ஆயிர போகுது, நாம் தமிழர் கட்சி மொத்தத்தையுமே மாத்திருமா, சிஎம் ஆயிருவாரா அப்படிங்கலாம். அப்புறம் தொடர்ச்சியா களத்துல தொண்டத்தனி போக கத்தி கொண்டிருக்க அண்ணன் சீமானும் அவர்கள் தம்பிகள் எங்களை போல ஆட்களுக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அங்க வெற்றி பெற்றா அதுதான். அதனால நிறைய சாதிக்கவும் முடியும். அதை மனசுல வச்சுட்டு வாக்கு செலுத்துங்க. அதே போல தமிழக மக்கள் அடுத்த தேர்தலில் புரட்டி எடுத்து அடிக்கணும் அப்படிங்கிறது எனது வேண்டுகோள். அதே போல நீங்க சிந்திச்சு பாருங்க யார் வந்தா சரியா இருக்கும் அப்படிங்கிறத. அதை சொல்றதுக்கு தான் இந்த காணொலி. மற்றபடி பெரியாரை விமர்சிப்பதற்கோ இல்ல அந்த தூக்கி பிடிச்சிட்டு வந்த சொறி நாய்களையோ விமர்சிப்பதோ கிடையாது. அந்த நாய்கள் குலைத்து கொண்டுதான் இருக்கும். நமக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் ஆயிர போறதில்லை. அதனால பெரிய ஒன்றும் இல்லை. 22ஆம் தேதி செருப்பு கழட்டி அடிக்கிறதையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஈரோடு தேர்தலோட முடிவு என்னங்கிறதையும் பார்ப்போம். நன்றி.